Hello friends, இன்றைக்கி நம்ம அல்வா மாதிரியான கல்யாண வீட்டு கேசரி தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். கல்யாண வீடுகளில் என்ன மாதிரி டேஸ்ட்டில் கேசரி ரெடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி நம்மளும் ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேசரி செய்கிறதுக்கு தண்ணியோட அளவு எந்த அளவுக்கு வைக்கணும், எந்த அளவுக்கு தண்ணி அளவு வச்சோன்னா நமக்கு கேசரி ரொம்பவே சாஃப்டாக வரும், எந்த அளவுக்கு ஜீனி சேர்த்தா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம கேசரி எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கேசரி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். மெஷரிங் கப்பில் நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது மூணாவது கப் அளவு. அடுத்தது நாலாவது கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலர், எல்லோ ஃபுட் கலரில் ரெண்டு சின்ன பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். எடுப்பு அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கெலாம் நம்ம ரவையெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் எடுத்துட்டேன். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கலாம். இது கால் கிலோ அளவுக்கு வரும். ரவா எடுத்துகிட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வாசனை வர வரைக்கும் நல்லாவே வறுத்துக்கலாம். ரவா வந்து நெய்லேயே நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவா வந்து நெய்யில் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம கேசரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அல்வா மாதிரி ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். நான் அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு ரவா வறுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நல்லா கைவிடாமல் வறுத்துக்கலாம். ரவா நமக்கு வறுக்க வறுக்க நல்லா அப்படி நல்லா உதிரியாக வரணும். அந்த பக்குவத்துக்கு வறுத்துக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நமக்கு ஆனால் கேசரி மாதிரி இருக்கக்கூடாதுங்க, அல்வா மாதிரியான டேஸ்ட்டில் நம்ம கேசரி கொண்டு வரணும். அதுக்காக ரவா நல்லாவே வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா வறுப்பட்டுருச்சு. லைட்டாக வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியும் நல்லா கொதிக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவா நல்லா வறுப்பட்டுச்சு. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ரவையில் கொட்டி கலரணும். இந்த மாதிரி நல்லாவே தண்ணி கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரவையோட சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியை ரவையில் சேர்த்துக்கலாம். மேலே ஆவி அடிக்கும், பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்துருச்சு. திரும்பி நல்லா அடுத்தது மீதி இருக்கிற எல்லா தண்ணியும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு நாலு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தன் நாலு கப் அளவு தண்ணி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்ம காலையில் கேசரி செஞ்சால் கூட நம்ம சாயந்தரம் வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ரவா நல்லா வேகட்டும். ரொம்பவே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வேகணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வேகட்டும்.
இந்த மாதிரி நல்லாவே வேகட்டுங்க. கைவிடாமல் கலந்துக்கோங்க, அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம போட்டிருக்க தண்ணியும் ரவையும் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து மெஷரிங் கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு ரவைக்கு ஒன்றரை கப் அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஜீனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ரவை வந்து க கட்டிப்படாது. கலரும் போது நமக்கு கட்டிகள் விழாது, ரொம்ப ஸ்டிக்கியாகவும் மாறாது. ஜ அடுப்போடு நம்ம சேர்த்து கலரும் போது நம்ம ஸ்டிக்கியாக மாறும் பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் மாறாமல் ரவையும் ஜீனியும் ஒரே அளவு கரெக்டாக கச்சிதமாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஜீனியும் ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு நெய் எடுத்திருந்தேன். முதல்ல கால் கப் அளவு நெய் சேர்த்துட்டேன். மீதி இருக்கக்கூடிய கால் கப் நெய்யை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி பருப்பு திராட்சை தாளித்து போட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அரை கப் நெய் தேவையில்லைன்னா பாதி அளவுக்கு எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. பாதி அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நெய் பார்த்திங்கன்னா லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்து முந்திரி பருப்பு பாதி அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துக்கிறேன். திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். முந்திரி பருப்பு நான் முந்திரி பருப்பு திராட்சையில் நம்மளுடைய விருப்பம் தாங்க, எந்த அளவுக்கு சேர்த்துக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி தாங்க இருக்குது. இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு திராட்சை நெய் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு கலரும் போதே நல்ல ஒரு அல்வா மாதிரியான கன்சிஸ்டன்சி வந்துடணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம போட்டிருக்க நெய்யெல்லாம் நமக்கு ரவா பார்த்திங்கன்னா கேசரி பார்த்திங்கன்னா நல்லாவே இழுக்கணும். அதனால் நம்ம திரும்ப அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலர்னிங்கன்னா நல்ல ஒரு அல்வா மாதிரியான கேசரி அட்டகாசமாக ரெடி ஆகிடும். நம்ம தாளித்து நெய் மட்டும் அப்படியே போடாமல் இந்த மாதிரி நீங்கள் நல்லா சுருளை வதக்கிட்டு திரும்ப ஒரு மூணு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க நெய்யோடு சேர்ந்து வெந்து ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திரண்டு அழகாக அல்வா பக்கத்துக்கு ரெடி ஆகுது பாருங்கள். நமக்கு சுட சுட கேசரி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு நல்லாவே சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இப்படி எடுத்து வெந்து நம்ம கரண்டியில் வைக்கும்போது அந்தளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் Rava kesari ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய Vigha Samayal ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் டைம்லேயோ இல்லை நம்ம வீட்டில் கெஸ்ட்டு வரும்போதோ இந்த மாதிரி கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம கேசரி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையாகவே சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குது. நல்ல ஒரு முந்திரி பருப்பு திராட்சையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட Vigha Samayal ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.